அப்ப சீமான் களத்துக்குள்ள ஸ்டாலின் எதிர்த்து நிற்கிறாரு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு நிற்கிறாரு. இதைத்தான் அந்த 18 விழுக்காடு வாக்காளர்களும் நிற்பாங்க. களத்துக்குள்ள நின்னது சீமான் தான். நம்ம ஆண்கள் பாமக நம்பி களத்துக்குள்ள நின்னாங்க. நம்மளை நம்பி களத்துக்குள்ள நிற்க வேண்டிய இடத்துல வாசன் அவர் ஓடிட்டாரு. அவர் ஓடுனால நம்ம ஆட்களும் படுத்துட்டாங்க. அப்ப சீமான் தான் அடிச்சு விளையாடுறாரு, சீமான் தான் திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை கொண்டு நிறுத்துறாரு. அப்ப களம்ங்கிறது ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்திருக்கு. கொள்கையற்ற கூட்டணியை மக்கள் ஏத்துக்க மாட்டான். 234 தனிச்சு நிற்கிறத மக்கள் பாராட்டுவாங்கிறதான் என்னோட கருத்து. இதை இந்த விமர்சகர்கள்லாம் சொல்லுவாங்களா? நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு மக்கள் வந்து நாம் தமிழர் 234 வேட்பாளர்களும் மக்கள்கிட்ட கொண்டு போங்க. பல நிரூபிக்காமலே கொள்கையற்ற கோமாளித்தனமான சந்தர்ப்பவாத ஊழல் பேர்வழிகளோட கூட்டணி போகக்கூடிய விஜய் ஒரு மாற்றே இல்லை. இதை நாம் தமிழர் தம்பிகள் 234 தொகுதியிலும் கொண்டு போங்க. மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிடுவாங்க. Fortune favours the brave. தலையில்லாத முண்டமாட்டு ஈரோடு கிழக்கிலே போன என்டிஏ ஓட்டையும் சீமான் பலவீனப்படுத்துவார். சீமான் வந்து 17 விழுக்காடு வாக்குகள் 234 தொகுதியில நின்று பெரிய அளவில் வருவாருங்க. 100க்கு 100 உண்மை. திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இல்ல, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளான திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கு மாற்று நாம் தமிழர் தாங்கிறத சீமான் முன்னெடுக்கிறாரு. சீமான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலுமே என் கொள்கைக்கு எதிரானவர்னு கொள்கையில உறுதியோட நிற்கிறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ், துணிச்சலானவனுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்கிற அடிப்படையில் 234 நிற்கிறாரு. 4 கட்சிகளையும் ஸ்டெடியா இருக்கிறாரு. ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி வராரு. ஒரு வேளையில 1 to 1 சீமான் தலைமையில வந்து ஸ்டாலினுக்கு ஒரு கடும் போட்டி வருங்கிறது தான் நான் சொன்னேன். மற்றபடி
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
ஸோ ஸ்டாலின் விசஸ் அதர்ஸ் அப்படிதான் வந்து 2026 களம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சமீப காலமாக சொல்லிட்டு வரீங்க. ஆனால் இதை சொல்லக்கூடிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே இன்னொரு விஷயத்தையும் சொல்றீங்க, சீமான் தலைமையிலான கூட்டணி வந்து ஸ்டாலின் அவர்களை வீழ்த்தும் அப்படின்ற ஒரு வியூகத்தையும் வந்து சொல்றீங்க. எதை மீன் பண்ணி சொல்றீங்க சார்? இது ஏன்னா மற்ற பத்திரிகையாளர் மத்தியில் வந்து வரவேற்பை பெற்றிருக்கு. எப்படி இது வந்து
ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிறது யதார்த்த சூழ்நிலை. நீங்க கலைஞர் ஜெயலலிதா வரும்போதும் சரி, எம்ஜிஆர் கலைஞர் வரும்போது, மக்கள் திலகம் எம்ஜிஆர், முத்தமிழறிஞர் கலைஞர், எல்லாரையும் நம்ம மரியாதையா தலைவர்களை பேசிடுவோம். வரும்போது எம்ஜிஆர் 30.3 விழுக்காடு, கலைஞர் 24.8 விழுக்காடு. அன்னையிலிருந்து உருவானது தான் கலைஞருக்கும் எம்ஜிஆருக்குமான போட்டி. எம்ஜிஆர் எதிர்ப்பு கலைஞருக்கு போகும், கலைஞர் எதிர்ப்பு எம்ஜிஆருக்கு வரும். இந்த ரெண்டு பேரும் தான் மாஸ் லீடர். அன்னைக்கு வந்து பாராவுக்கு வந்து ஒரு 16 விழுக்காடு, நியர்லி 17 விழுக்காடு வாக்குகள் ஐயா ப. ராமச்சந்திரன் நாயுடு, நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், வட தமிழகத்தை சேர்ந்தவர், ரொம்ப ஒரு தன்மையான மனிதர். அவரோட சொத்துக்களை பிரிக்கும் போது கூட அவங்க சித்தப்பா பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்க 2 பேரும் இவங்க அப்பாவுக்கு ஒரு பிள்ளைன்னு சொல்லும்போது 50-50 பிரிக்காம 3 சகோதரர்களுக்கும் ஈக்குவலாக பிரிக்கணும்னு ஒரு அந்த அந்த அளவுக்கு அரசியலை ஒரு குடும்பத்துக்குள்ளேயே தனக்கு வரக்கூடிய 50% வந்து 1/3 போதும்னு எடுத்தாருன்னா பொது வாழ்க்கையில் எந்தவித ஊழலுக்கும் ஆட்படாத ஒரு தூய்மையானவர் ஐயா பாரா. அவர் தலைமையில் 16.5 விழுக்காடு வாக்கெடுத்தாங்க. ஐயா மூப்பனார் தலைமையில் 20 விழுக்காடு இந்திய கம்யூனிஸ்டையும் சேர்த்து 17.5 காங்கிரஸ் இந்திய கம்யூனிஸ்ட் வாக்கெடுத்தாங்க. ஸோ அன்னைக்கு நடந்த 4 முனை போட்டியில் மொதல் இடம் எம்ஜிஆர், ரெண்டாவது இடம் கலைஞர். ஆக்சுவலாக எம்ஜிஆர் வந்து சினிமா கிளாமரை வச்சு ஒன்றும் மொதல் இடம் வரல. திமுகவோட பிளவு, அதில் கலைஞர் வந்து எம்ஜிஆரை கண்டு பயந்துட்டார், பதறிட்டார், கூட்டம் சேரதுமே பதறிட்டார். இப்போ சீமான் விஜய் தூக்கி போட்டு அடிக்கிறார் பாருங்க, அந்த மாதிரி கலைஞர் எம்ஜிஆரை டீல் பண்ணலை. அது 55 விழுக்காடு வாக்குல 5 விழுக்காடு எம்ஜிஆருக்கு மேலே வந்துச்சு. இன்னும் காரணம் என்னன்னா, அவங்க அன்னைக்கு எடுத்தது காமராஜ் எதிர்ப்பு வாக்காதான் கலைஞர், எம்ஜிஆர், நெடுஞ்செழியன், இந்திரா காந்தி அம்மையார் எல்லாம் வந்து 71ல இந்திரா காந்தி பிரதமர், கலைஞர் முதல்வர்னு 55 விழுக்காடு கலைஞர் கிடைச்சு. நீ கலைஞர் எதிர்ப்பு கலைஞர் எதிர்ப்புன்னு சொல்லக்கூடிய உனக்கு நான் உண்மை நிலவரத்தை சொல்றேன். காமராஜுக்கு தான் எதிர்ப்பு உண்டு. கலைஞர் எதிர்ப்பு இருந்தால் எப்படி 55 விழுக்காடு வாக்கு 1971ல அவர் வந்திருப்பார். இது துக்ளக் எழுதணும், இது தினமணி எழுதணும், சும்மா மக்களை ஏமாற்றக்கூடாது, உண்மை நிலைமை டேட்டாவோட எழுதணும். அப்போ அந்த இடத்துக்குள்ள நான் வராவிட்டாலும் பச்சை தமிழர் காமராஜர் வரணும்னு சொன்னதுல கலைஞர் விழுந்து எம்ஜிஆர் எழுப்பிட்டார். ஏன்னா நீங்க எடுத்த ஓட்டே காமராஜ் எதிர்ப்பு ஓட்டு தான். காமராஜுக்கு 40 விழுக்காடு ஓட்டு அவர் தலைமைக்கு இருந்தது, 38 அவருக்கு ராஜாஜி எல்லாம் சேர்த்து 40 விழுக்காடு ஓட்டு அவங்களுக்கு இருந்தது. ஆனா காங்கிரஸ் ஓக்குன்னே 35 விழுக்காடு இருந்தது, கூட்டணியா 40. ஸோ அந்த எதிர்ப்பு ஓட்டின் தன்மை நமக்கு 55 கொடுத்ததுங்கிறத புரியாம கலைஞர் ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர், தப்பான அரசியல் பண்ணி எம்ஜிஆர் 5 விழுக்காடு தூக்கி விட்டுட்டார். அல்லது எம்ஜிஆர் 5 விழுக்காடு குறைஞ்சிருப்பாரு, கருணாநிதி 5 விழுக்காடு ஏறி இருப்பார். இவங்க இந்திரா காந்தியை ஏற்றுக்கிட்ட வாக்குகள், இவர் வந்து எம்ஜிஆர் போய் இந்திரா காந்திக்கு ஏஜென்ட்னு சொல்றது எம்ஜிஆர் வந்து அது ப்ளஸ் ஆயிட்டு. அது மட்டும் இல்லை, கூட்டத்தை பார்த்து கலைஞர் மறண்டு போனதும் அவருக்கு ப்ளஸ் ஆயிட்டு. இன்னும் சினிமா நடிகனுக்கு இன்னும் எம்ஜிஆருக்கு ஓட்டு கிடைக்கலங்கிறதுக்கு 2 உதாரணத்தை சொல்றேன். ஒன்று, கிள்ளியூர்ல எம்ஜிஆருக்கு எடுத்தது வெறும் 3 விழுக்காடு வாக்கு தான். எடுத்து பாருங்க, கிள்ளியூர்ல அங்க அட்டவணை பிரிவு மக்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க, மீனவ மக்கள் இருக்காங்க. ஆனா 3 விழுக்காடு ஓட்டு தான் எம்ஜி ராமச்சந்திரன் கிடைச்சதுன்னா அந்த ஊர்ல 71ல திமுக கிடையாது, திமுக கிடையாது. அப்ப அது மட்டும் இல்ல, காங்கிரஸ் எதிர்ப்பு இதுவே அங்க டாக்டர் மத்தியாசு இவங்க சுதந்திரா தான், ராஜாஜிக்கு சுதந்திரா தான், திமுகவே கிடையாது அங்க. அதனால எம்ஜிஆருக்கு 3 விழுக்காடு ஓட்டு. இப்போவாது கருத்து குருடைங்க, கருத்து பார்வையற்றவங்க, முட்டாள்கள் எம்ஜிஆர் ஓட்டுங்கிறது திமுக பிளவு ஓட்டு தாங்கிறத முட்டா பசங்க இப்போவாது புரிவானுங்க. இந்த ஆதாரத்தை செக் பண்ணி பாரு, உனக்கு தெரியும். அதே மாதிரி ஓசூர்ல வந்து அதிமுக எடுத்தது 9 விழுக்காடு ஓட்டு தான். திமுக 6 விழுக்காடு ஓட்டு எடுத்தது. ஆனால் மூப்பனாருக்கு கேண்டிடேட்டு, காங்கிரஸ் கேண்டிடேட்டு 55 விழுக்காடு எடுத்தார். பாராவுக்கு கேண்டிடேட்டு 26 விழுக்காடு எடுத்தார். காரணம் அங்கே காங்கிரஸ் காமராஜ், காமராஜுக்கு எதிராக ராஜாஜி, அதுதான் அங்கே அரசியல். ராஜாஜிக்கு ஓட்டு தான் திமுகவுக்கு வந்து, திமுகவுக்கு ஓட்டு இல்லாத போது அங்கே எம்ஜிஆருக்கு 9 விழுக்காடு ஓட்டு தான் டெபாசிட் போச்சு. இது நான் ஏன் திரும்ப திரும்ப சொல்றேன்னா, எம்ஜிஆருங்கிறவர் ஓட்டு வந்து திமுக பிளவு ஓட்டு தான். 55 விழுக்காடு கலைஞர் முதல்வர் விழுந்த ஓட்டுல 30.3 எம்ஜிஆருக்கும் 24.8 கலைஞருக்கும் போச்சு. 35 விழுக்காடு காமராஜ் முதல்வர் விழுந்த ஓட்டுல 16.5 பாராவுக்கும் 17.5 மூப்பனாருக்கும் போச்சு. இதுதான் கட்சிகளின் பிளவு தான். பிளவு ஓட்டுல தான் எம்ஜிஆர் நின்னாரே தவிர ஒரு 55 விழுக்காடு பலம் கொண்ட ஒரு கட்சியை பிளந்து தான் எம்ஜிஆர் நின்னாரே தவிர சினிமா நடிகராட்டு ஓட்டு எடுத்தா கிள்ளியூர்ல ஏன் 3 போச்சு, ஓசூர்ல ஏன் 9க்கு போச்சு? இது சினிமா நடிகனுக்கு ஓட்டு இருக்குன்னு சினிமா நடிகை அபிமானம் இருக்கும், ரியல் ஓட்டு விழாது சினிமா நடிகங்கிறதுக்காக. நீ சொல்லக்கூடிய இஷ்யூவை வச்சு ஓட்டு விழும், நீ சொல்லக்கூடிய இஷ்யூவை மையமா வச்சு ஓட்டு விழும். இது இந்த திமுக காரன் தான் எம்ஜிஆருக்கு வெற்றியை நீ தப்பு பண்ணிக்கிட்டு நீ காமராஜ் எதிர்ப்பு ஓட்டை வாங்கிக்கிட்டு நான் வராட்டாலும் பச்சை தமிழ் காமராஜ் வரணுங்கிறதுல முக்குலத்தோரே பிடிச்சிக்கிட்டாங்க திண்டுக்கல்ல. இதெல்லாம் நான் ரொம்ப உள்ள போக விரும்பல. ஸோ இந்த அரசியல் களம்ங்கிறது 77ல எம்ஜிஆர் வர்சஸ் கருணாநிதினு உருவாச்சு. 5 விழுக்காடு தான் வித்தியாசம். அதற்கு பிறகு ஜெயலலிதா அம்மையார் வரும்போது கருணாநிதி வர்சஸ் ஜெயலலிதான்னு உருவாச்சு. அது 5 விழுக்காடு கருணாநிதி மேலே ஏறுவார், 5 விழுக்காடு ஜெயலலிதாவும் ஏறுவாங்க. 96ல கருணாநிதி ஏறினாரு, 2001ல ஜெயலலிதா ஏறினாங்க. மாறி மாறி அவங்களுக்குள்ள டஃப் ஃபைட் இருந்தது. கடைசியா 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா மறைவதற்கு முன்னாடி அந்த நடந்த எலெக்ஷன்ல ஒரு விழுக்காடு தான் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம். இதில் காங்கிரஸ் கூட்டணியில் இருந்தாங்க. காங்கிரஸ் ஒரு 4-5 விழுக்காடு கான்ட்ரிபியூட் பண்ணியிருந்தாலும் கூட எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதிக்கும் உள்ள வித்தியாசம், புரட்சி தலைவிக்கும் முத்தமிழறிஞருக்கும் உள்ள வித்தியாசம் குறைஞ்சபட்சம் ஒரு 5 விழுக்காடுங்கிற லெவலில் தான் அது கடைசியாக முடிஞ்சது. ஆனால் இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இணையான தலைவர் கிடையாது எடப்பாடி பழனிசாமி. அதைத்தான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆட்கள் வந்து அதை மறைக்கிறதுக்கு தான் திமுக வர்சஸ் அண்ணா திமுக, திமுக வர்சஸ் அண்ணா திமுகன்னு இறந்து போன எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கலைஞரையும் முன்னிறுத்தி பழைய பிரிசனர் ஆஃப் பாஸ்டாட்டு, கடந்த காலத்தின் கைதியாட்டு பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து எல்லாமே மாறி போச்சு. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் தொடர்ந்து 3 வெற்றி பெற்றிருக்கிறார். கலைஞர் இப்படி வெற்றி பெற்றதில்லை. அதிமுக ஓட்டுல ஒரு பகுதி திராவிட இயக்கம்னு பெரியாருன்னு ஸ்டாலினுக்கே போயிட்டு எடப்பாடி பழனிசாமி பல இடங்கள்ல டெபாசிட் இழந்து போயிட்டாரு. சீமானுக்கு கீழே சீமானுக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது, எடப்பாடி பழனிசாமிக்கும் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் கிடையாது. அப்படி இருக்கும்போது கன்னியாகுமரியில் சீமானோட கீழே போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. புதுச்சேரியில் சீமானோட கீழே போயிட்டார் எடப்பாடி பழனிசாமி. தென் மாவட்டங்களில் 60 சட்டமன்ற தொகுதிக்குள்ள 30,000 ஓட்டு நாம் தமிழரோட எடப்பாடி பழனிசாமிக்கு குறைவு. ஸோ இந்த இடம் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்னு வந்துட்டு. இப்போ அதர்ஸ்ல யாரெல்லாம் களத்தில் இருக்காங்கன்னா ஸ்டாலின், எடப்பாடி, சீமான். நான் இதுல வந்து எடப்பாடிக்கு ரெண்டாவது இடத்தை ஏன் கொடுக்குறோம்னா, அவரை அண்ணாமலை பாஜக ஆதரிக்கிறாங்க. முன்னாடி அண்ணாமலையும் இருந்தார் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல மக்களவை தேர்தலில். இப்போ அவங்க ஈரோடு கிழக்கிலே தலையில்லாத முண்டமாட்டு ஆயிட்டாங்க. உள்கட்சி பிரச்சனையில ஒருத்தருக்கு ஒருத்தரோட பொறாமை கொச்சரிப்பு, அரசியல் கால் வாரக்கூடிய அந்த காங்கிரஸ் கலாச்சாரத்துல ஆர்கே நகர்ல தமிழிசைக்கு எதிராக எல்லாமே உள்ளடி பண்ணி நோட்டா கீழே போன மாதிரி இங்க ஈரோடு கிழக்குல நிற்காமலே தலையில்லாத முண்டமாட்டு ஆயிட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள அந்த 18 விழுக்காடு வாக்குகளுக்கும் ஒரு லீடரா களத்துக்குள்ள நின்னது சீமான் தான். இவங்க விக்கிரவாண்டியில நின்னாங்க. விக்கிரவாண்டியில நின்று எடப்பாடியை அடிச்சு வாக்கெடுத்தாங்க. எடப்பாடி களத்தை விட்டு ஓடிட்டார். ஆனா ராமதாஸையும் அன்புமணி ராமதாஸையும் பாமகவை நம்பி நின்னவங்க ஈரோடு கிழக்குல நிற்க முடியல. அப்ப ஈரோடு கிழக்குல நின்னதை வச்சுதான் கோழை நாய்கள் களத்தை விட்டு ஓடிட்டாங்கன்னு அடிக்கிறார் சீமான். அப்போ ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்து ஈரோடு கிழக்குல நடந்ததை வச்சுதான் சீமான் வந்து இந்த இதை முன்னெடுக்கிறாரு. அதுல சீமான் எடுத்தது 16 விழுக்காடு வாக்குகள். அது இடைத்தேர்தல் எண்ணுனதுல மோசடி, எல்லாமே பணம் எல்லாமே இருந்தது. என்றாலும் சீமான் வந்து திமுக ஊழல், அண்ணா திமுக ஊழல் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு திமுகவை அண்ணா திமுக அடிச்சு களத்தை விட்டு ஓடின பாஜகவை அடிச்சு, விஜயும் அடிச்சு அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு விஜய் கிண்டல் பண்ணதுக்கு. அஜித்துக்கெல்லாம் ஓட்டு கிடையாது. அஜித்துக்கு அபிமானிகள் உண்டு, ரசிகர்கள் உண்டு, அவங்க விருப்பப்பட்ட கட்சிக்கு போடுவாங்க. விஜய்க்கு ஒண்ணும் இல்லை. விஜய் சீரோணி காட்டுறதுக்காக அஜித் அண்ணா பைக்கு சீமான் சின்ன மைக்கு அப்படி சொல்லி naam tamizhar அந்த வாக்கு எடுத்தாங்க. இப்போ naam tamizhar தொடர்ச்சியா 234 களத்துக்குள்ள நின்று அஞ்சாவது முறை களத்துக்குள்ள வராங்க. இதுல நான் களத்துக்குள்ள இருக்கக்கூடிய எடப்பாடியும் மதிக்கிறேன். பட் அவர் வந்து ரெண்டு தப்பு பண்ணிட்டாரு. ஒண்ணு, பாஜகவும் காங்கிரஸும் தமிழ்நாட்டுக்கு எதிரின்னு சொன்னவர் இப்போ பாஜகவோட கூட்டணி சேர்ந்துட்டார். அப்போ ஒரு லீடர்ஷிப்பு, ஒரு மன வலிமையற்ற ஒரு ஸ்டெடியான லீடர் இல்லை, மாத்தி மாத்தி முடிவெடுக்கக்கூடிய ஒரு பலகீனமான லீடர்னு அவரை காட்டுது. சீமான் ஸ்டெடியான லீடர்னு காட்டுது. இதைத்தான் ரங்கராஜ் பாண்டே தம்பி சொல்லலைன்னு வருத்தம் எனக்கு. சொல்லணும்ல தம்பி. அப்ப நான் தப்பா, என் தம்பி ரங்கராஜ் பாண்டே தப்பாங்கிறத மக்கள் பார்வைக்கு நான் விட்டுறேன். அப்ப உனக்கு ஏன் அவ்வளவுக்குள்ள எடப்பாடியை தூக்கி நிறுத்துறதுக்கு வேத்து வடியுது? எப்பா வேத்து வடியுது உனக்கு? அது வடியக்கூடாது இல்ல. அப்ப இதை நீ ஒத்துக்கணும் இல்ல.
நிச்சயம்.
24ல எடப்பாடி சொன்னதுதான் நான் சொல்றேன். இன்னொன்னு, சீமானுக்கு பலம்ங்கிறது எல்லா தேர்தலையும் நிற்கிறது, 234 நிற்கிறது. இப்போ நீங்க எல்லா தேர்தலையும் நின்று 234 நிற்கிறனால தான் சீமான் இன்னைக்கு 8 விழுக்காடு மக்களவையிலே வந்திருக்கிறார். அப்போ மக்களவையிலே 8 விழுக்காடு வரும்போது இது சீமான முதல்வராக சொல்லி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல். அப்போ இந்த தேர்தலில் ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ல அண்ணாமலையால சிஎம் கேண்டிடேட்டாட்டே நிற்க முடியல. ஏன்? தமிழிசையாவது ஆர்கே நகர்ல நின்னாங்க. இங்க உள்கட்சி குழப்பத்துல நயினாரு, ஹெச் ராஜா, வானதி, தமிழிசை எல்லாமே கூடி குமாலம் அடிச்சு பாமகவை நம்பி வன்னியர்களை நம்பி நின்ன அந்த கட்சி இப்போ ஈரோடு கிழக்குல நிற்க முடியாம போயிட்டு. இது அவமானம் இல்லை, இது அசிங்கம் இல்லை. தமிழிசை அம்மையார் இது அசிங்கம் இல்லை உங்களுக்கு, வானதி அம்மையார் உங்களுக்கு இது கேவலம் இல்லை, நயினார் நாகேந்திரன் இது உங்களுக்கு இழுக்கல்ல. நான் உண்மைதானே சொல்றேன். அப்ப நீங்க விக்கிரவாண்டியில மட்டும் நின்னீங்கள, அதுல நீங்க அசிங்கப்பட்டு போனீங்களே. அப்ப சீமான் களத்துக்குள்ள ஸ்டாலின் எதிர்த்து நிற்கிறாரு, பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணு நிற்கிறாரு. இதைத்தான் அந்த 18 விழுக்காடு வாக்காளர்களும் நிற்பாங்க. களத்துக்குள்ள நின்னது சீமான் தான். நம்ம ஆண்கள் பாமக நம்பி களத்துக்குள்ள நின்னாங்க. நம்மளை நம்பி களத்துக்குள்ள நிற்க வேண்டிய இடத்துல வாசன் அவர் ஓடிட்டாரு. அவர் ஓடுனால நம்ம ஆட்களும் படுத்துட்டாங்க. அப்ப சீமான் தான் அடிச்சு விளையாடுறாரு, சீமான் தான் திராவிடத்துக்கு எதிராக தமிழ் தேசியத்தை கொண்டு நிறுத்துறாரு. எப்படி ஆர்கே நகர்ல இந்துத்துவா காலி ஆனதுனாலதான் தமிழ் தேசியம் எழும்புது. அன்னைக்கு எழும்புன தமிழ் தேசியம் தான் 8 விழுக்காடுக்கு வந்துச்சு. இன்னைக்கு ஈரோடு கிழக்குலயும் இந்துத்துவா காலி ஆயிட்டு. இது துக்ளக் எழுதணும், இதை ரங்கராஜ் பாண்டே சொல்லணும், இதை சர்வே பார்ட்டிகள் பேசணும். நீ ஏன் நடந்த விஷயத்தை களத்தை மறைச்சிக்கிட்டு கற்பனையா போயிட்டு இருக்கிற? அப்ப களம்ங்கிறது ஈரோடு கிழக்குல ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்திருக்குது. அதற்காக எடப்பாடி பழனிசாமி நான் முடிஞ்சு போயிட்டாரு, மொத்தமா காலி ஆயிட்டாருன்னு சொல்லல, பலகீனப்படுவார். தன் நிலைப்பாட்டில இருந்து மாறினதுல எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுறார். இதுதான் ஒரு சில அரசியல் விமர்சகர்கள், ஊடகவியலாளர்கள் அறிவு நாணயம் மற்றும் மறைக்கிறாங்க. சவுக்கு சங்கர் மறைக்கிறாரு, என் தம்பி தான். நான் சசிகலா விஷயத்துல குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இல கணேசன்ஜி, கச்சராஜா, பொன்னார் எல்லாம் ஜெயிக்கும் போது you are கிரேட்னு சொன்ன என் தம்பி தான். என் தம்பிக்கு நன்றி உணர்வு நான் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கேன். அந்த நன்றி உணர்வு உண்டு. அவனை அநியாயமா அரெஸ்ட் பண்ணது தப்புன்னு முத ஆளா நான் சொன்னது நான் தான், அது வேற விஷயம். ஆனா நீங்க வந்து இந்த இடத்துக்குள்ள சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்துறாருங்கிறத மறைக்கிறீங்க. ஏன்னா உண்மையை சொல்லணும் நீங்க. அப்ப இதை நீங்க விஜயை கொண்டு மறைக்கிறீங்க. விஜய் வரட்டு, விஜய் இதுவரை களத்துக்குள்ள வரல, வரட்டு. அதுக்கு முன்னாடி இங்க நடந்த விஷயத்த ரங்கராஜ் பாண்டே மறைக்கிறார். அது தம்பி தப்பு, ரங்கராஜ் பாண்டே தப்பு தம்பி. இந்த மாதிரி உண்மைக்கு புறம்பா நியாயத்துக்கு புறம்பா பண்ணாத தம்பி, தப்பு தம்பி. அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஸோ இந்த இடத்துக்குள்ள நாம இன்னொன்னு பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, விஜயகாந்த் களத்துக்குள்ள வரும்போது ஜெயலலிதாவும் இப்படி கண்டஸ்ட் பண்ணாம இருந்தாங்க. ஆனா விஜயகாந்த் ஜெயலலிதா கூட கூட்டணி போறதுக்கு அரசியல் பண்ணாங்க. அதனால அவர் ஜெயலலிதா விமர்சனம் பண்ணல. களத்தை விட்டு ஓடின ஜெயலலிதா விமர்சனம் பண்ணல. ஆனா களத்துக்குள்ள நின்ன சீமான் கொள்கை நிலைப்பாட்டை மாத்தின எடப்பாடி பழனிசாமியும் களத்தை விட்டு ஓடின எடப்பாடி பழனிசாமியும் கடுமையா விமர்சனம் பண்றார். அப்போ இந்த இடம்ங்கிறது இன்னைக்குள்ள பேட்டியில கூட சீமான் தெள்ள தெளிவா சொல்றார். ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்றில்லை என்று சொல்லக்கூடிய அவரு பெரியாரை போற்றுவோம் அந்த நிகழ்ச்சி போகக்கூடிய இதுல தெளிவா சொல்றார். கொடநாடு கொலையை பற்றி பேசுறாரு. கொடநாடு கொலை ஸ்டாலின் எடப்பாடி மேட்ச் பிக்சிங் தான் கொடநாடு கொலை, இதுவரை கண்டுபிடிக்கப்படலைங்கிற குற்றச்சாட்டை சீமான் முன்வைக்கிறாரு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடும் இந்த மாதிரி ஸ்டாலின் எடப்பாடி மேட்ச் பிக்சிங்னு அவர் சொல்றாரு. ஸோ திமுகவுக்கு மாற்று அண்ணா திமுக இல்ல, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகளான திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கு மாற்று naam tamizhar தாங்கிறத சீமான் முன்னெடுக்கிறாரு. இதுல விஜயால சீமானுக்கு கிடைச்ச லாபம் என்னன்னா, விஜய் வரும்போதே கொள்கையற்ற கூட்டணிக்கு போறார்.
கூட்டணி ஆட்சி தான் அப்படின்றத
கொள்கையற்ற கூட்டணிக்கு போறார்.
புரியுது.
கொள்கையற்ற கட்சிகளை கூட்டணிக்கு சேர்க்கிறார். சீமான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக நாலுமே என் கொள்கைக்கு எதிரானவர்னு கொள்கையில உறுதியோட நிற்கிறாரு. ஃபார்ச்சூன் ஃபேவர்ஸ் த பிரேவ், துணிச்சலானவனுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்குங்கிற அடிப்படையில் 234 நிற்கிறாரு. 4 கட்சிகளையும் ஸ்டெடியா இருக்கிறாரு. விஜய்க்கு 234 கேண்டிடேட் இல்லை, 50 கேண்டிடேட் தான் இருக்குது அவர்கிட்ட. 39 கேண்டிடேட் இல்லாதனால தான் அவர் லெட்டர் பேடா இருந்தாரு 2024. அதை மறைக்கிறதுக்கு எங்களுக்கு 26 தான் முக்கியம், 31 தான் முக்கியம் அப்படின்னு பொய்யா புழுகா ஜான் ஆரோக்கியசாமிக்கு ஒரு 10 கோடி ரூபாய் கொடுத்து பலகீனமான பத்திரிகையாளர்களை கைக்குள்ள போட்டு அவங்க முகத்தெல்லாம் நான் கிழிக்க தயாராயிட்டேன். அந்த முகத்திரைகளெல்லாம் கிழிக்க தயாராயிட்டேன். ஜான் ஆரோக்கியசாமிக்கு பேரோல்ல இருக்கக்கூடிய சான் ஆரோக்கியசாமி கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு பொய்யும் புரட்டுமா பேசக்கூடிய பத்திரிகையாளர்களை நான் கிழிக்க தயாராயிட்டேன். ஜான் ஆரோக்கியசாமி இல்ல, விஜய்க்கு பணம் தான். விஜய்க்கு பணத்தை ஜான் மூலமா கொடுக்குறாங்க. கொடுத்து பொய்யும் புரட்டுமா எல்லாமே மோசடியா அதை கட்டமைக்கிறாங்க. அதை நான் எவமெல்லாம் அதுல மோசடியில் இருக்கான்னு நான் கட்டமைக்க அவனோட முகத்திரையை கிழிக்க தயங்க மாட்டேன். நான் குற்றச்சாட்டை நியாயமா சொல்றேன். உங்ககிட்ட 39 கேண்டிடேட் இல்லாதனால நீங்க கண்டஸ்ட் பண்ணல. அடுத்தால நீங்க இடைத்தேர்தலில் போலரைசேஷனுக்கு பயந்து, வன்னியர் பறையர் போலரைசேஷன் பயந்து திருமங்கலம் சரத்குமார் ஆனா 26ல களத்துக்குள்ள வர முடியாதுன்னு கண்டஸ்ட் பண்ணல. ஆனா சீமான் போட்டா 39 போட்டாரு. இதே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல சீமானுக்கு ஓட்டு வராது, 4 விழுக்காடு தான் வரும்னு ஜான் ஆரோக்கியசாமி போன்றவர்கள் சொன்னாங்க. 2 விழுக்காடு தான் வரும்னு இவர் சுமன் ஸ்ரீராமன் சொன்னார். தினத்தந்தி கருத்து கணிப்புல பாலசுப்ரமணிய ஆயத்தன் இன்னொரு நாடார் செல்வாக்கார இருக்காருங்கிறது பொறாமையிலும் காய்ச்சல்லையும் அவர் வந்து 4 விழுக்காடு போட்டு சீமானை குறைச்சிடலாம்னு நினைச்சாரு தினத்தந்தி. இன்னும் அவங்க சர்வே பண்ணுவாங்களா என்னவோ தெரியல. இந்த வருஷம்லாம் அவங்க சர்வே பண்ணதுக்கு தகுதியே கிடையாது. தினத்தந்திக்கு தகுதியே கிடையாது. அவங்களுக்கு தோல்வியை ஒத்துக்கிட்டு இனிமே அங்க சர்வே பண்ணலன்னு ஓடணும். இன்னும் சீமானுக்கு எதிராக ஏதாவது சர்வேங்கிற பேர்ல மோசடி பண்ணதுக்கும் அவங்க தயங்காத ஒரு கூட்டம் தான். அப்ப இவங்களெல்லாம் மீறி தான் சீமான் வந்து 8 விழுக்காடு வந்தாரு. அது வர்றதுக்கு காரணம் 39 போட்டது, எல்லா இடைத்தேர்தலையும் நின்னது. இப்ப விஜய் வர்றதுக்கு முன்னாடியே 39 போட முடியாம கமலஹாசன் தினகரன் மாதிரி பனால் ஆயிட்டார். ஒரு அடுத்தால வந்து இன்னொன்னு சொல்றேன், கமலஹாசன் 39 போடும்போது சுமார் 4 விழுக்காடு ஓட்டு எடுத்தார். ஆனா அவரு 234 போட முடியாம 80 சீட்டை வெளியே கொடுத்த பிறகு 2.5 விழுக்காடு ஓட்டு எடுத்தார். பார்லிமெண்டிலே கமலஹாசன் 4 கிட்ட எடுத்தவர் அசம்பிளில அவரு கரெக்டா 234 போட்டா 6-7ன்னு போயிருப்பார். அப்போ கோட்டை விட்டது கமலஹாசன். தினகரன் பாராளுமன்றத்தில் 38 போட்டு 5.5 எடுத்தார். 39 போட்டிருந்தா 6க்கு மேல கூட போயிருப்பார். 5.5 எடுத்தவர் சட்டமன்றத்தில் பிரேமலதாவுக்கு 60, இப்படியெல்லாம் சீட்டு கொடுத்து 2.5க்கு போயிட்டார். அப்போ சீமானுக்கு வெற்றிங்கிறது 234 போட்டதுனாலதான் சீமான் 6.8 கிட்ட போயிட்டார். நியர்லி 7 விழுக்காடு போயிட்டாரு. கமலஹாசன் தினகரன் எடுத்ததை விட அதிகம் போயிட்டாரு. இப்பவும் விஜய் கமலஹாசன் தினகரன் பண்ண அந்த தப்பை பண்றாரு. ஆனா ஜான் ஆரோக்கியசாமிக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு பேசுறவன் நான் ஏன் சொல்ற மாதிரி உண்மையை நேர்மையா சொல்ல மாட்டேங்கிறான். கமலஹாசன் சீமானோட பெரிய ஆளு, தினகரன் சீமானோட பெரிய ஆளு. ஆனா செல்வாக்கான அவங்க வந்து கீழே போனாங்கன்னா 234 போடாதனால. அப்ப 234 போடுறவனை தான் மக்கள் வந்து கொள்கை தெளிவு உள்ளவன், உறுதியானவன், வீரமானவன் கருதுவாங்க. 234 போடுறது கேண்டிடேட் இல்லாதவன்லாம் காங்கிரஸ் நம்ம கிட்ட வந்துடாதா, 117 117, தினகரன் வந்துட மாட்டாரா, 60 சீட்டு கொடுத்துடலாம், கிருஷ்ணசாமி வந்துட மாட்டாரா, 20 30 கொடுத்துடலான்னு கேண்டிடேட் இல்லாம சரத்குமார் மாதிரியும் தினகரன் மாதிரியும் இருக்கனாலதான் விஜய் கூட்டணி சொல்றாரு. உங்ககிட்ட கேண்டிடேட் இல்லை, அதனாலதான் அதை மறைக்கிறதுக்கு கூட்டணின்னு சொல்ற. அதை மறைக்கிறதுக்கு ஜான் ஆரோக்கியசாமிங்க பணத்துக்கு விலை போறவங்களாம் உண்மையை மறைக்கிறான். நான் தரவுகளின் அடிப்படையில சொல்றேன். இன்னொரு தரவும் சொல்றேன். இதுல ஜான் ஆரோக்கியசாமிக்கும் பிளஸ் இருக்குது. இவரு அன்புமணியை விட்டு 214 போட்டதுனால அன்புமணி 5.5 விழுக்காடு வாக்கெடுத்தாங்க. சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கூட்டணியை விஜயகாந்த் வச்சதுனால விஜயகாந்த் 2.5 விழுக்காடுக்கு போயிட்டாரு. அந்த அணியே 12 வரக்கூடியவன் பாதிக்கு கீழே அவங்க ஓட்டு குறைஞ்சு போயிட்டு அந்த அணி. அப்போ அன்னைக்கு அன்புமணியோட பெரிய சக்தியா இருந்த விஜயகாந்த் கீழே போனது சந்தர்ப்பவாத ஊழல் சுயநல கூட்டணியை வச்சதுனாலதான். சந்தர்ப்பவாத ஊழல் சுயநல கூட்டணியை வச்சதுதான், கொள்கையற்ற கோமாளித்தனமான கூட்டணியை வச்சதுதான். இப்போ கொள்கையற்ற கோமாளித்தனமான கூட்டணியை வைக்கிறதுக்கு தான் விஜய் முயற்சி பண்றாரு. அப்போ விஜயகாந்த் பலகீனப்பட்ட மாதிரி 16ல விஜயகாந்த் பலகீனப்பட்ட மாதிரி பலகீனப்படுவார். 2021ல தினகரன் பலகீனப்பட்ட மாதிரி பலகீனப்படுவார். 2021ல கமல்ஹாசன் பலகீனப்பட்ட மாதிரி பலகீனப்படுவார். கொள்கையற்ற கூட்டணியை மக்கள் ஏத்துக்க மாட்டான். 234 தனிச்சு நிற்கிறத மக்கள் பாராட்டுவாங்கிறதான் என்னோட கருத்து. இதை இந்த விமர்சகர்கள்லாம் சொல்லுவாங்களா? நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு மக்கள் வந்து naam tamilar 234 வேட்பாளர்களும் மக்கள்கிட்ட கொண்டு போங்க. நீங்க வந்து ரவீந்திரன் துரைசாமி தரவுகளோட சொல்றாப்புல, விஜய் வரும்போதே பல நிரூபிச்ச பிறகுதான் அவங்க கொள்கையற்ற கூட்டணிக்கு போனாங்க. பல நிரூபிக்காமலே கொள்கையற்ற கோமாளித்தனமான சந்தர்ப்பவாத ஊழல் பேர்வழிகளோட கூட்டணிக்கு போகக்கூடிய விஜய் ஒரு மாற்றே இல்லை. இதை naam tamilar தம்பிகள் 234 தொகுதியிலும் கொண்டு போங்க, மக்கள் உண்மையை புரிஞ்சுக்கிடுவாங்க. Fortune favours the brave. But Stalin versus அதர்ஸ்ல சீமான் எடப்பாடியை பலகீனப்படுத்தி வரார். ஒரு வேளையில 1 to 1 seeman தலைமையில வந்து ஸ்டாலினுக்கு ஒரு கடும் போட்டி வருங்கிறத தான் நான் சொன்னேன். மற்றபடி ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது ஒரு விழுக்காடுல இருந்த சீமான் இப்ப 8 விழுக்காடு வந்துட்டாருன்னா எடப்பாடியை மீண்டும் பலகீனப்படுத்துவார். தலையில்லாத முண்டமாட்டு ஈரோடு கிழக்கிலே போன NDA ஓட்டையும் சீமான் பலகீனப்படுத்துவார். சீமான் வந்து 17 விழுக்காடு வாக்குகள் 234 தொகுதியில நின்று பெரிய அளவில் வருவாருங்க. 100க்கு 100 உண்மை. விஜய் சீமான் கம்பாரிசன் சீமானுக்கு பலம். சீமான் கொள்கையோடு உள்ள தூய சக்தியாட்டு 234 நிற்கிறாரு. ஊழல் பெருச்சாளிகள், ஓட்டுக்கு பணம் கொடுத்தவன், நாட்டை கொள்ளையடிச்சவனெல்லாம் சேர்த்துக்கிட்டு விஜய் ஒரு அசுத்தமான ஒரு சாக்கடை சக்தியாட்டு சந்தர்ப்பவாத கொள்கையற்ற கோமாளி கூட்டணிக்கு விஜய் தயாராகிறார். ஸோ விஜய்க்கும் சீமானுக்கும் உள்ள கம்பாரிசன் கமல் சீமான் கம்பாரிசன் மாதிரி, தினகரன் சீமான் கம்பாரிசன் மாதிரி சீமானுக்கு பிளஸ்ஸா வரும். 234 நிற்கிறது ஒரு பிரேவ் இதாட்டு மக்கள் பார்ப்பாங்க. அந்த தைரியம் சீமானுக்கு மட்டும்தான் இருக்கு. ஸோ வெள்ளாள கவுண்டர் வச்சுதான் சீமான் கொங்கு மண்டலத்தில் அரசியல் பண்றாரு. ப்ரோ வெள்ளாள கவுண்டர் அரசியல் தான் பண்றாரு. ஸ்டாலினும் ப்ரோ வெள்ளாள கவுண்டர் தான் பண்றாரு. செந்தில் பாலாஜி, இவர் ஒட்டன்சத்திரம் சக்கரபாணி, இது முத்துசாமி போன்ற இன்னொரு இன்ஃபர்மேஷன் ப்ராட்காஸ்ட் மினிஸ்ட்ரி அவர் வெள்ளக்கோயில் சாமிநாதன், இப்படி வெள்ளாள கவுண்டரை வச்சு தான் பண்றாரு. கேண்டிடேட்டும் நிறைய பவர்ஃபுல் வெள்ளாள கவுண்டர் தான் ஸ்டாலின் கொடுக்குறாரு. இதுவும் வெள்ளாள கவுண்டர் கையில போயிட்டு, எது தவெகவும் செங்கோட்டையன் கையில போனது வெள்ளாள கவுண்டர் கையில போயிட்டு, சத்யபாமா வெள்ளாள கவுண்டர், செங்கோட்டையன் வெள்ளாள கவுண்டர் மற்றும் வெள்ளாள கவுண்டர் பால் பாக்கி கிருஷ்ணன், இதெல்லாம் வெள்ளாள கவுண்டர் ஆளுங்களை தான் அவர் எம்எல்ஏ டிக்கெட்டு கொண்டு நிறுத்துவார். அவங்க எல்லாருமே வெள்ளாள கவுண்டர் பண்ணும்போது இப்போ செங்கோட்டையன் முன்னாள் அமைச்சராக இருந்த ஒரு பெரிய பணக்கார வெள்ளாள கவுண்டர், அவர் மேல அலிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கு, ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. ஓட்டுக்கு பணம் கொடுத்ததெல்லாம் 2000 ரூபாய் எடப்பாடிக்காகவே தேர்தல் களத்துல நின்று பணம் கொடுத்த வெள்ளாள கவுண்டர் தான் அவர். அப்போ விஜய் வந்து தூய ஆற்றல் இல்லை, ஊழல் ஆற்றல். விஜய் தூய ஆற்றல் இல்லை, ஊழல் ஆற்றல்.
செங்கோட்டையன் விஜய்க்கு பிளஸ் தான். ஆனா செங்கோட்டையன் ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவரா ஆளாகாதவரா? ஆளானவர் தான்.
ஆளானவர்.
சீமான்ட்ட இருக்கக்கூடிய வெள்ளாள கவுண்டர்கள் வந்து ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளாகாத தூய்மையான வெள்ளாள கவுண்டர்கள். இது கரப்ட் வெள்ளாள கவுண்டர் தான் வைக்கிறாரு. இன்னும் கரப்ட் அரசியல் வச்சு பணத்தை சம்பாதிச்சவன், அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவன், வியாபார அரசியல் ஆட்களை தான் விஜயம் வச்சிருக்கிறாரு. திமுக வெள்ளாள கவுண்டர்களும் அதிமுக வெள்ளாள கவுண்டரும் ஊழல்ங்கிறது சீமானே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ தூய ஆற்றல், ஏழை வெள்ளாள கவுண்டர்கள், பெண் வெள்ளாள கவுண்டர்கள், இளைஞர் வெள்ளாள கவுண்டர்கள்னு சீமான் வந்து வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியிலே ஒரு கிளாஸ் டிஃபரன்ஸு, பாலின வேறுபாடு, தென் வயது இளைஞர் வேறுபாடு. இப்போ வெள்ளாள கவுண்டர் இளைஞர்கள், வெள்ளாள கவுண்டர் பெண்கள், வெள்ளாள கவுண்டர் ஏழைகள், தீரன் சின்ன மலை கவுண்டர் மாதிரி தானே எழும்பி வந்தவர்கள் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியிலையும் ப்ரோ வெள்ளாள கவுண்டர் பண்ணி தமிழ் தேசிய அரசியல்ல அங்குள்ள பிறமொழியாளர் ஆதிக்கத்துக்கு எதிராக சீமானை வந்து களமாட முடிவு பண்ணிட்டாரு. இதுவும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தினாதான் ஸ்டாலினுக்கு போட்டியா நம்ம நாளைக்கு வர முடியுங்கிற லெவல்ல தெளிவா இது பண்றாரு.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக வந்துச்சு. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.